ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நேற்றைய தினம் வனவிலங்குகளை சுடுவது பற்றி பேசப்பட்டது. அதற்கு ஒரு தீர்வை அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் மயில்கள் அவற்றிலிருந்து இன்றைக்கு பயிரை காப்பது பெரிய விஷயமாக இருக்கிறது. மயில்களை என்ன செய்வது என்பதை பற்றி நேற்றைய தினம் முழுமையாக அதற்கான எந்த ஒரு அறிவிப்பும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் மயில்கள் பறந்து வருகிற காரணத்தினால் இந்த கிலோமீட்டர் கணக்கு பிரச்சனையே கிடையாது. எல்லா இடத்துலையுமே ஆயிரக்கணக்கு, எந்த இடத்துல பார்த்தாலும் ஆயிரக்கணக்கான மயில்கள், பயிரே இட முடியல, கொத்தி எடுத்துகிட்டு போயிடுது விதையை. அதனால் கண்டிப்பாக இந்த மயில்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக வேண்டும்.
மயில் அதை பற்றி சொன்னார் அவர், நம்முடைய மாண்புமிகு ஈஸ்வரன் அவர்கள். அந்த அளவிற்கு இனிமேல் வராது. கூடுமான வரை எல்லா வனவிலங்குகளையும் வனத்திற்குள்ளேயே வைத்திருப்பதற்கான கட்டுப்பாடுகள் எல்லாம் வனத்துறையின் மூலமாக எடுக்கப்பட்டு வருகிறது என்பதை நான் சொல்லுகிறேன்.
சாரி.
ஆகவே அந்த முட்டை இடுகின்ற பொழுது அவைகளையெல்லாம் கூட அப்புறப்படுத்துவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் மயில் வளராமல் பெருகாமல் இருப்பதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.